எந்த விஷயம் உங்களை அடிமைப்படுத்துதோ அது உங்களுக்கு நோயை தரும். அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதே செய்ய. உதாரணத்துக்கு இந்த ஆடம்பர வாழ்க்கையை நமக்கு அடிமைப்படுத்துன்னு வச்சுக்கோங்க. பெரிய வீடு கட்டுறீங்க, அந்த வீடு கட்டும்போது என்ன ஆகும்? பெரிய வீடை பெருசாக கட்டிட்டா வீட்டுக்கு வெளியில் போகணும், நாலு இடத்துக்கு போகணும், நடந்து போகணும், அங்கே போகணும்னு தோணாது. ஏன்னா வீட்டுக்குள்ளே ஒரு உலகத்தை உருவாக்கிட்டீங்க. பெரிய வீடுங்கிறது என்னது? வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பால்கனி இருக்கும், ஹால் இருக்கும், டிவி ரூம் இருக்கும், சாமி ரூம் இருக்கும், கிச்சன் இருக்கும், பின்னாடி இருக்கும், மொட்டை மாடி இருக்கும். அப்படி இப்படின்னு வீட்டுக்குள்ளே ஒரு உலகத்தை உருவாக்கும் போது என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வந்து வெளியிலலாம் போக மாட்டீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கூடலாம் பேச மாட்டீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் இருக்கும், டூ வீலர் இருக்கும். அப்போ நடக்க மாட்டீங்க, நடந்து போகிறதே கூச்சப்படுவீங்க. கடைசியில் என்னாகும்? உங்கள் உடம்புக்கு உடல் உழைப்பு என்பதே கிடைக்காது. நீங்கள் ஒரு எளிமையான வீட்டில் இருக்கீங்கன்னா அது உங்களை அடிமைப்படுத்தாது. அந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. எப்போ பார்த்தாலும் இந்த சின்ன வீட்டில் எப்படி இருக்கணும், எப்படி இருக்க முடியும், வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு தோணும். அதுவே உங்கள் வீடு பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் பால்கனிக்கு போவீங்க, ஹாலுக்கு போவீங்க, மொட்டை மாடிக்கு போவீங்க, சாமி ரூமுக்கு போவீங்க. வீட்டுக்குள்ளே ஒரு உலகம், டிவி அது இதுன்னு எது எல்லாமே வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அது உலகம். வெளியில் போகணுமா ஒரு காரு, டூ வீலர் அப்படின்னு போகும்போது நடக்கவே மாட்டீங்க, நடக்கிறதுக்கே கூச்சப்படுவீங்க. நடக்கிறதே ஒரு அவமானமாக நினைப்பீங்க. இப்போ என்ன ஆகுது? கடைசியில் உடல் உழைப்பு என்பது கிடையாது, இல்லாமல் போகுது. வெளியிலலாம் போக மாட்டீங்க, வீட்டுக்குள்ளே ஒரு உலகம் இருக்குது, வீட்டுக்குள்ளே ஒரு அப்போ வெளியில் போக மாட்டீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேச மாட்டீங்க. அப்போ உறவு முறை என்பதே ஏற்படாது. வெளியில் போகணும், இந்த இயற்கையை நேசிக்கணும், தனியாக எங்கேயும் போகணும். அப்படி எந்த அப்போது நீங்கள் எதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனையை தரும், அமைதியை தராது, நோயை தரும். ஆரோக்கியத்தை தரணும்னா எளிமையான வாழ்க்கை வாழணும். அப்போ தான் வந்து அதுதான் நம்மளை அடிமைப்படுத்தாது. வீட்டுக்குள்ளே ஒரு உலகத்தை உருவாக்குற பெரிய வீடு. வீட்டுக்குள்ளே வந்து சின்ன வீட்டை கட்டிட்டிங்கன்னா எப்போ பார்த்தாலும் எப்போ சின்ன வீட்டில் எவ்வளோ நேரம் தான் இருக்கிறது, வெளியில் போயிட்டு வருவோம், நடந்து போயிட்டு வருவோம் அப்படின்னு தோணும். அப்போ நடந்து போய் அப்போ நடப்பதே அப்போ தான் பெருமையாக நினைப்பீங்க, நடந்து போகிறதே அப்போ தான் பெருமையாக நினைப்பீங்க. அதுவே பெரிய வீட்டில் இருந்தீங்கன்னா அது உங்களை அடிமைப்படுத்தும். வீட்டுக்குள்ளே நீங்கள் நடந்துக்கிட்டு இருப்பீங்க. எதுக்கு வெளியில் போய் நடக்கணும்? மொட்டை மாடியிலே நடக்கிறாங்க. என் வீட்டில் மொட்டை மாடியிலே அவ்வளோ இடம் இருக்குது, நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நடப்பாங்க. வீட்டுக்குள்ளே அவங்க வந்து பால்கனிக்கு போகிறது, மொட்டை மாடிக்கு போகிறது, சமையல் ரூம் போகிறது, அங்கங்கே அதிலே களைப்படைஞ்சிருவாங்க. நாம் எதுக்கு வெளியில் போகணும்? அப்புறம் வந்து வெளியில் எங்கேயா கடை தெருவுக்கு போனால் அதுக்கு ஒரு டூ வீலர், பக்கத்தில் ஒரு கடைக்கு போனாலும் அதுக்கு ஒரு டூ வீலர் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன ஆகும்? அவங்க மனசில் நடப்பது என்பது அவமானத்துக்குரிய செயல், காரில் போகிறது, டூ வீலரில் போகிறது அதான் பெருமையானது, நடப்பதே அவமானமாக நினைப்பாங்க, நடந்து போவதே விரும்ப மாட்டாங்க. உடல் உழைப்பே அவமானமாக கருதுகிற ஒரு நிலைமை வந்துடும். கடைசியில் உடல் பருமன் ஆகிடும், நோய் வந்துடும். உடல் உழைப்பே இல்லாமல் நல்லா ஆடம்பரமான வாழ்க்கை வாழும்போது நிறைய சாப்பிடுவாங்க, கண்ட கண்ட மாமிசம் சாப்பிடுவாங்க, நல்லா மாமிசம் சாப்பிடுவாங்க, கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிடுவாங்க. கடைசியில் உடல் பருமன் ஆகிடும். ஆனால் உடல் உழைப்பு என்பது இல்லாமல் போயிடும். கடைசியில் நோய் வந்துடும். அதனால் எது நம்மளை அடிமைப்படுத்துதோ அது நமக்கு நோயை தரும் என்பதே ஒரு இலக்கணமாக வச்சுக்கணும், ஒரு விதிமுறையாக வச்சுக்கணும்.
வச்சுட்டு இப்போ சுகருக்கு, இப்போ டீ காஃபிக்கு அடிமையானால் அது ஒரு நோயை ஏற்படுத்தும். எதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துது, என்னால் சாப்பிடாம சோறு சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு அடிமைத்தனம், அது ஒரு அடிமைத்தனம். கண்டிப்பாக அது உங்கள் நோயை ஏற்படுத்தும். சோறு சாப்பிடாம இருக்க முடியாது, பிரியாணி அடிக்கடி சாப்பிட்டாகணும், டெய்லி கவிச்சு சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது, பரோட்டா சாப்பிடாம இருக்க முடியாது, அடிக்கடி போய் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரி அடிமைத்தனங்கள். இந்த மாதிரி அடிமைப்படும் போது அதை பெருமையாக சொல்லிப்பாங்க. தம் அடிக்காமல் என்னால் இருக்க முடியாது, சரக்கு அடிக்காமல் என்னால் இருக்க முடியாது, எல்லாமே உங்களுக்கு நோயை தரும். இந்த மாதிரி என்னால் முடியாது முடியாதுன்னு சொல்கிறீங்களா, அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்கிறீங்களா, அது எல்லாமே நோயை தரும். அதுபோல் வந்து அழிவை தரும், ஆபத்தானது. அதுபோல் நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்னு அவங்கள, அந்த மாதிரி உறவுலாம் இருக்குல்ல. பிரிய, அதாவது நீ இல்லைன்னா உன்னை எனக்கு பிடிக்கல அப்படின்னா போயிடணும், இல்லை நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு, அதுவும் ஆபத்தானது. அந்த மாதிரி உறவுகளும். நீ இல்லைன்னா நீ யாருக்கும் கிடைக்கக்கூடாது, எனக்கு கிடைக்கலன்னா நீ யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொண்டுருவாங்க. அதனால் உறவுகளையும் பார்த்தீங்கன்னா அந்த அடிமைப்படுறாங்க பாரு, அதை போய் பாசம்னு நினைக்காதீங்க, அது ஆபத்தானது. அந்த அடிமைத்தனம் என்பது கடைசியில் உங்களுக்கு அழிவை தான் ஏற்படுத்தும்.